குரூப் 2 மெயின் வகுப்பு வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல சிலபஸ் டீகோடிங் இதெல்லாம் பார்க்க போறோம். ஸோ இன்னும் பேலன்ஸ் ஒரு 2 யூனிட் இருக்கு. அதை வந்து என்ன பண்ணிடலாம், பக்காவா கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இன்றைய வகுப்புல நம்ம வந்து குரூப் 2 மெயின்ஸ்ல நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் வந்து என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் நவீன இந்திய வரலாறு, மாடர்ன் இந்தியா, தமிழ்நாடு ஹிஸ்டரி, இது சேர்ந்திருக்கும். அடுத்து தமிழ் சமூகம் பண்பாடு தொன்மை, தமிழ்நாடு லிட்ரேச்சர் சம்பந்தமா 30 மார்க் டிஸ்கிரிப்டிவ் டைப்ல வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் இங்க தமிழ்நாட்டின் இதுல தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி அறிவியல்ல தொழில்நுட்பம், ஸோ இது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில 40 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். இந்த மூணாவது யூனிட்டும் ஆறாவது யூனிட்டும் சேம். தமிழ்நாடு சிறப்பு பார்வையின் இந்தியாவின் நிலவும் பிரச்சனைகள்ங்கிறது இந்தியன் எக்கனாமி, தமிழ்நாடு எக்கனாமி, தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையின் இந்திய பொருளாதாரம், இதுவும் related to Indian economy, Tamil Nadu economy. அப்போ எக்கனாமில இருந்து 90 மார்க். அதுக்கப்புறம் ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா Tamil Nadu history, Indian history first unit மொத்தம் 40 மார்க்கு. தமிழ்நாடு லிட்ரேச்சர் சம்பந்தமா செகண்ட் யூனிட் 30 மார்க்கு. அதுக்கப்புறம் science and technology 40 mark. Environment economy அதுவும் 40 மார்க்கு. ஸோ இந்த மாதிரி டிவைட் பண்ணியிருக்காங்க. அகைன் இந்தியன் எக்கனாமி 40 மார்க். இதுல ஆல்ரெடி நம்ம வந்து 3 யூனிட் கிட்ட வந்து பார்த்தாச்சு. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தெளிவா பார்க்கணும். ஸோ ப்ரிலிம்ஸ்க்கும் மெயின்ஸ்க்கும் ஒரே பேட்டர்ன் தான். ஸோ இதுக்கு நீங்க செப்பரேட்டா எஃபர்ட் போடணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ இன்னைக்கு நம்ம பேலன்ஸ் இருக்கக்கூடிய டாபிக்ஸ்ல முக்கியமான கண்டென்ட்டை நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ குரூப் 4 உடைய குரூப் 2 உடைய மெயின்ஸ் உடைய சிலபஸ் டீகோடிங். ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடியது என்வாயர்மெண்ட், சயின்ஸ், இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான டாபிக்ஸ் இருக்கு, நம்ம வந்து பார்த்துருவோம் பக்காவா. So first unit Tamil Nadu history, Indian history already நேற்று பார்த்தது, பார்க்காதவங்க யூடியூப்ல வீடியோ பார்த்துக்கோங்க. Second unit Tamil Nadu literature, like வந்து அரிக்கமேடு, கீழடி, திருக்குறள், ப்ரிலிம்ஸ்ல படிச்ச அதே டாபிக்ஸ். இது கூடவும் சோசியல் ரிஃபார்ம், நீதி கட்சி இதெல்லாம் வந்துருக்கும். Social issues in specific reference to Tamil Nadu, Indian economy, Tamil Nadu economy. இதுல பாப்புலேஷன் சம்பந்தமா education, health, womens, childrens, vulnerable people இதெல்லாம் பார்த்தோம் செகண்ட் யூனிட்.
ஸோ அடுத்த யூனிட் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி போட்டுக்கோங்க. Science and technology in development, science and technology in development fourth unit. இதுல 40 கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இதை வந்து நான் வந்து உங்களுக்கு டீகோடிங் பண்ண போறேன். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி போட்டுக்கோங்க, இதை டீகோடிங் பண்ண போறேன். ஸோ கம்ப்யூட்டர் ரிலேட்டட் தான் நம்ம சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில மெயின் வந்து படிக்கணும். அதுல சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில கம்ப்யூட்டர் ஓரியன்டா பிரிச்சிருக்கோம். Okay, separate topics. So computer ரிலேட்டடா, பயோடெக்னாலஜி ஓரியன்டா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேனோ டெக்னாலஜி ஓரியன்டா, அண்ட் பிசிக்ஸ்ல நியூக்ளியர் சம்பந்தமா, அண்ட் கெமிஸ்ட்ரியில பாலிமர் இதெல்லாம், பயாலஜில நோய்கள் சம்பந்தமா, செல் சம்பந்தமா, ஹியூமன் பாடி ரிலேட்டடா. அப்போ சயின்ஸை பொறுத்தவரையில physics, chemistry, biology, science and technology இந்த தலைப்பின் கீழே படிக்கணும். இதுதான் குரூப் 1, குரூப் 2 இதுக்கெல்லாம் வந்து மெயினா ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில கவனிங்க. ஸோ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டாபிக் கம்ப்யூட்டர் ரிலேட்டடா அப்ளிகேஷன். இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா கணினி உட்கூறுகள், components of computers. Already group 2Aல மெயின்ஸ்ல இருக்கக்கூடிய அதே கண்டென்ட் தான். ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதே கண்டென்ட் தான். So component of computers. So கணினி உட்கூறுகள் போடுவோம், கணினி உட்கூறுகள். அடுத்து கம்ப்யூட்டர் ரிலேட்டடா ஆர்கனைசேஷன் லைக் CPU இது ரிலேட்டடா நேற்று பார்த்ததுதான். ஆர்கிடெக்சர் அதோடைய உட்கட்டமைப்பு. இது குரூப் 2Aல மெயின்ஸ்ல இருக்கக்கூடிய அதே சிலபஸ் தான் இங்கேயும். ஸோ இதை நீங்க என்ன பண்ணிக்கோங்க, கவர் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே 11th 12th ஒகேஷனல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கு, அது ரிலேட்டடா நீங்க வந்து படிக்கணும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் மெயினா வந்து பாத்தீங்கன்னா system software and application software. Group 2Aல already நடத்துனதை நல்லா கவனிச்சீங்கன்னா புரிஞ்சிருக்கும். இப்போ அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர்னா power point presentation, Excel, Word எல்லாம் வந்து பாருங்க. அதே தான் இங்கேயும் சிஸ்டம் சாஃப்ட்வேர்ல அங்க ரெண்டு தான் டீகோடிங் கொடுத்தாங்க. என்னது? விண்டோஸ், லினக்ஸ், சிஸ்டம் ரிலேட்டடா ஆப்ரேட்டிங் சிஸ்டம் எல்லாம் கொடுத்தாங்க. அதான் இது. நான் எதனால சொல்றேன்னா, நீங்க குரூப் 1 படிச்சாலும் குரூப் 1, குரூப் 2, 2A இதோட மெயின்ஸ் சிலபஸ் சும்மாவாவது பாருங்க. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய சப் டாபிக்ஸ் எல்லாமே அந்த குரூப் 4ல மேலோட்டம் கொடுத்துருப்பாங்க. ஆனா அதோடைய சப் டாபிக்ஸ் எல்லாமே மெயின் ஈஸியா எடுத்துக்கலாம். அப்போ நீங்க படிக்கக்கூடிய விஷயத்த இன்னும் ஆழமா சரியான முறையில படிக்கணும். ரைட்? இப்போ கவனிங்க.
Okay, so system software, application software. அடுத்தது பாருங்க, கணினி வரைவியல் மற்றும் பல்லூடகம். இது கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் அண்ட் மல்டிமீடியா. அங்க பார்த்ததுதான் இமேஜ், ஆடியோ, வீடியோ இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அதான் இது, வேற ஒன்றும் கிடையாது. அது ரிலேட்டடா ஷார்ட்கட்ஸ் தான் வந்து கேட்பாங்க. அடுத்து cloud computing architecture. So இப்போ சர்வர் இதெல்லாம் வந்து யூஸ் பண்றோம். அது ரிலேட்டடா மேக கணிப்பு கட்டமைப்பு, அதோட பேசிக்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ TNPSCல கொஸ்டின் அப்லோட் பண்றாங்க, ஆன்சர் கீ, அந்த ஆன்சர் கீயோட பிடிஎஃப் இந்த மாதிரி சர்வர்ல ஸ்டோர் பண்ணியிருப்பாங்க. ஸோ கிளவுட் கம்ப்யூட்டிங் ஆர்கிடெக்சர் ஓரியன்டா. அதுக்கப்புறம் மொபைல் கம்ப்யூட்டிங் அண்ட் கம்யூனிகேஷன், நகர்வு கணிமை மற்றும் தொடர்பியல். இதுல மொபைல் ரிலேட்டடா இ கவர்னன்ஸ் உடைய அப்ளிகேஷன் எல்லாமே கேட்பாங்க. இது 11th 12th computer science புக்ல இருக்கக்கூடிய பேசிக்ஸ் கம்ப்யூட்டர் சம்பந்தமா. பிலிம்ஸ்ல பெரும்பாலும் இந்த கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர் இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. குரூப் மீட்ஸ்ல இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். இதை படிச்சீங்கன்னா ஆர்ஆர்பி sscல பல்கா கொஸ்டின் கேட்பாங்க. ஆர்ஆர்பில எல்லாம் கம்ப்யூட்டருக்குன்னு தனியாவே இருக்கும். அதனால நீங்க அந்த கண்டென்ட்டை படிச்சாலே, இந்த கண்டென்ட்டை படிச்சாலே ஆர்ஆர்பிக்கும் யூஸ் ஆகும். அப்போ கம்ப்யூட்டர் ஓரியன்டா காம்போனன்ட், ஆர்கனைசேஷன், ஆர்கிடெக்சர், அதுக்கப்புறம் சிஸ்டம் சாஃப்ட்வேர், அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர், முறைமை மென்பொருள் மற்றும் பயன்பாட்டு மென்பொருள், அதுக்கப்புறம் மல்டிமீடியா, கிளவுட் கம்ப்யூட்டிங், கம்யூனிகேஷன், இதெல்லாமே கம்ப்யூட்டர் ஓரியன்டா படிச்சோம். இப்போ கம்ப்யூட்டர் ஓரியன்டா ஃபங்க்ஷன்ஸ் இதை பத்தி ஒரு டாபிக்கா தனியாக படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் data communication network and technology and application, group டூவோட சிலபஸ் டீகோடிங் நோட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி ரீகால் பண்ணுங்க. இது என்னன்னா அங்க பார்த்தா அதேதான் web technology, smart technology, data communication, LAN, WAN இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அதான் இது. இதை வந்து என்ன பண்ணிக்கோங்க, கரெக்டா படி. இ காமர்ஸ், மின் வணிகம். இப்போ பிளிப்கார்டு தமிழ்நாடு எம்எஸ்எம்இ எப்போ வந்து நம்ம வந்து டைஅப் பண்ணணும் அப்படின்னு currentaffairs கேட்பாங்க. இ காமர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து ஆசிரியர் புக்கு பப்ளிஷ் பண்றேன். இந்த புக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த புக்குக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்கு, ரைட்? ஸோ இப்போ வந்து இப்போ ஆட்சியர் கல்வியோட வெப்சைட் போனீங்க அப்படின்னா ஆட்சியர் கல்வியோட வெப்சைட்ல ஆட்சியர்.in அப்படின்னு போறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்றேன், எக்ஸாம்ல கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்டுக்கு புத்தகம் வந்து. ஸோ இப்போ இந்த புத்தகம் பெறணும் அப்படின்னு நீங்க என்ன பண்ணுவீங்க, ஆட்சியர்.in இந்த இணையதளத்துல போய் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஸோ ஆட்சியர் கல்வியோட புக்ஸு இதுல வந்து இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்க என்ன பண்ணுவீங்க, பேமெண்ட் இதெல்லாம் வந்து பண்ணி இது பண்ணுவீங்க. இப்போ பேமெண்ட்டுக்கு ஒரு கேட்வே அப்படின்னு வந்து இருக்கும். ஓகே, பேமெண்ட்டுக்கு நிறைய கேட்வே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதாவது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பேடிஎம், ஜிபே இது எல்லாத்தையும் ஒரே டூல்ல கண்ட்ரோல் பண்றதுக்கு கேட்வே இருக்கும். ஸோ அந்த கேட்வே மூலமா நீங்க வந்து பேமெண்ட் பண்ணி இந்த புத்தகத்தை பர்ச்சேஸ் பண்ணலாம். அதை வந்து கொரியர் மூலமா நாம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். ஸோ இந்த ப்ராசஸ்க்கு பேரு இ காமர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ ட்ரைபல் பீப்புள் அமேசான் ப்ராடக்ட், அமேசான்ல பொருட்கள்லாம் வந்து விற்கிறாங்க, அதுவும் related to e commerce, right? இது வந்து தெரியும். அப்போ இ காமர்ஸ் ரிலேட்டடா இது. அடுத்து கம்ப்யூட்டர் ஓரியன்டா இப்போ பார்த்துக்கிறது குரூப் 2 மெயின்ஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். கம்ப்யூட்டர் ஓரியன்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், பொருட்களின் இணையம் அப்படிங்கக்கூடிய விஷயம். காலையில என்ன சொன்ன, பல் தேய்க்கணும், குளிக்கணும், ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும், இதெல்லாம் பேசிக்கா இருக்கக்கூடிய ப்ராசஸ். இப்ப தூங்கிட்டு இருக்கேன், திடீர்னு வந்து எந்திக்கிறேன், இப்ப காஃபி குடிச்சா நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறோம். அந்த காஃபில இவ்வளோ சுகர் இருந்தா நம்ம வந்து யோசிக்கிறோம். இப்படி யோசிக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் கம்ப்யூட்டர் வந்து பண்ணும். அது பேரு இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ், ரைட்? இப்போ வந்துருச்சு. நம்ம என்னெல்லாம் யோசிக்கிறோமோ, ஏசியை கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசித்தாலே அது வந்து ஏசி வந்து கம்மி பண்ணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் மெயின்ஸ்ல கேட்பாங்க. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்ளிகேஷன், ஏஐயோட அப்ளிகேஷன். ஓகே, விவசாயத்துல, உமன் எம்பவர்மெண்ட்ல, எஜுகேஷன்ல, சாட் ஜிபிடி இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஏஐங்கிறது நிறைய விஷயங்கள், அதுல ஒண்ணுதான் சாட் ஜிபிடி தான் அப்ளிகேஷன். ஸோ அட்மினிஸ்ட்ரேஷன்ல என்னென்ன ஏஐ அப்ளிகேஷன், ஹெல்த் செக்டார்ல. ஸோ இது ரிலேட்டடா மெயின்ஸ்ல ஒரு 3 பக்கம் இருக்கு. செயற்கை நுண்ணறிவோட பயன்பாடு ஆர்மி, நேவி, இதுல மெஷின் லேர்னிங், இயந்திர கற்றல். இப்போ ஃபியூச்சர்ல நிறைய வேலை வாய்ப்பு இழக்கும் ஏஐ தாக்கத்தினால அப்படின்னு சொல்லி பேசப்படுது. ஆனா இதே ஏஐ டூல்னால, ஏஐ சார்ந்த விஷயத்தினால நிறைய வேலை வாய்ப்பு, நிறைய knowledge ரிலேட்டடான வேலை வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா உருவாகும், ரைட்? அப்போ என்ன பண்ணுவாங்க, அதையும் உங்களுக்கு கொஸ்டினா கேட்பாங்க. ஸோ அப்போ அது ரிலேட்டடா என்ன பண்ணிக்கோங்க, நீங்க தெரிஞ்சுக்கோங்க. பிளானிங், இப்போ சாட் ஜிபிடில நம்ம வந்து பாத்தீங்கன்னா ப்ராம்ப்ட் கொடுக்கணும், இந்த விஷயத்தை எனக்கு பண்ணி கொடு, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்துருக்கு. ஸோ மெஷின் லேர்னிங் ரிலேட்டடா படிக்கணும். அடுத்தது சைபர் செக்யூரிட்டி, மின்வெளி பாதுகாப்பு. இப்போ மால்வா அப்படிங்கக்கூடிய வைரஸ் நம்ம டெலிகிராம் யூஸ் பண்ணோம். நம்ம ஆட்சியர் கல்வியோட டெலிகிராம் என்ன பண்ணிட்டானுங்கன்னா, ஆட்சியர் கல்வியில நம்ம வந்து ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் ஆடு போடுற மாதிரி நான் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் ரெஃபர் பண்ணான்ட்டு அவன் வந்து ட்ரேட்மார்க் வந்து பண்றான். இப்போ அவன் வந்து ஆட்சியர் கல்வியை நம்ம எப்படி ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, நம்ம ஆட்சியர் கல்வியில டெலகிராமுக்கு ஆடு போடுறதுக்கு பிட்காயின் வந்து பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணான். பிட்காயின் வந்து, பிட்காயின்ங்கிறத நான் என்னன்னு சொல்றேன், அது வந்து பிளாக் செயின் டெக்னாலஜி மூலமா பர்ச்சேஸ் பண்றது. இப்போ இந்த மாதிரி ஒரு நெட்வொர்க் இருக்கும். ஓகே, இந்த மாதிரி நெட்வொர்க் இருக்கும். இந்த நெட்வொர்க், ஸோ இந்த நெட்வொர்க் பேர் பிளாக் செயின் டெக்னாலஜி சொல்லுவோம். இப்போ இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி மூலமா இப்போ உங்க மொபைல்ல 500 ஜிபிக்கு இடம் இருக்கு. என்னுடைய மொபைல்ல இடம் இல்லை. இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி உங்க மொபைல்ல இருக்கக்கூடிய ஸ்பேஸை நான் வந்து யூஸ் பண்ணி இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பிளனேஷன் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து பிளாக் செயின் டெக்னாலஜி இருக்கு. அப்புறம் டெலகிராம்ல பிட்காயின் தான் வந்து முடியாது. அப்போ அவங்க ஃப்ரெண்டு வந்து ஒரு இமேஜை வந்து பர்ச்சேஸ் பண்ணாரு. ஒரு இமேஜா ஆன்லைன்ல இப்போ ஒரு பொருள் இருக்குன்னா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கணும் இல்லையா? அந்த வேல்யூவை அந்த இமேஜ் வந்து பர்ச்சேஸ் பண்ணாரு. பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அப்புறம் அதை வந்து நான் பிட்காயின் கன்வெர்ட் பண்ணேன். சாதாரண ஒரு இமேஜ், அது எந்த இமேஜ் வேணா இருக்கலாம், கன்வெர்ட் பண்ணிட்டு இது பண்ணேன். எல்லாருக்கும் சவுண்ட் ஓகேவா? எல்லாம் பிரேக் ஆகுது பிரேக் ஆகுதுங்கிறீங்க. Hello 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 hello, check check, hello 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 hello. இப்போ ஓகேங்களா? வாய்ஸ் ஓகேவா? வாய்ஸ் ஓகேவா? ஓகேவா? எல்லாருக்கும் வாய்ஸ் ஓகேங்களாங்க? இப்போ ஓகேவா? யூடியூப்ல உள்ளவங்களுக்கு ஓகேவா? யூடியூப்ல உள்ளவங்களுக்கு ஓகேவா? Okay fine. So அப்போ பிட்காயின் மூலமா நம்ம டெலகிராமுக்கு ஆடு கொடுக்கும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த இப்போ பிட்காயின் போது யார் வேணாலும் எந்த டேட்டா வேணாலும் அக்சஸ் பண்ணலாம். ஆப்பிரிக்காவில் காலேஜ் படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் நம்ம Aatchiyar Kalvi டெலகிராம ஹேக் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் அவன்கிட்ட வந்து பேசி இது பண்ணி ரெக்கவரி பண்ணியாச்சு. ஸோ இது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் டெய்லி எடுக்கக்கூடிய கிளாஸ் அதுல வெறும் 5 ஸ்டூடெண்ட் தான் வந்தாங்க. ஏன்? டெலகிராம ஹேக் பண்ணதுனால. அப்போ எங்கேயோ ஆப்பிரிக்காவில் ஒரு காலேஜ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் இருக்கும்.
சரி, ஓகே.
ஆமா.
ஓகே. ஸோ ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டே என்ன பண்ண முடியாது, நம்ம டெலகிராமை ஹேக் பண்ணி நம்முடைய என்டையர் ப்ராசஸே ஸ்டாப் பண்ண முடியும். இதே மாதிரி மால்வா வைரஸ் அப்படிங்கக்கூடிய வைரஸ் அட்டாக் என்ன பண்ணுச்சுன்னா, இங்கிலாந்து இருக்கக்கூடிய மருத்துவமனைகளோட சிஸ்டத்தை அட்டாக் பண்ணி, ஏன்னா இங்கிலாந்துங்கிறது மெடிக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா டாக்டருடைய ஒரு பேஷண்ட்டுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சிஸ்டத்தை பார்த்து டேட்டா பார்த்தா ஃபைண்ட் அவுட் பண்ணுவான். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த மெடிக்கல்ல அந்த ஹாஸ்பிட்டல்ல என்டையர் கேப்சர் பண்ணிட்டாங்க. எந்த பேஷண்ட்டுக்கு என்ன கொடுக்குறது, என்ன ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறதே இல்லாத அளவுக்கு பிரச்சனைகள் வந்து அதுக்கு பேர் என்ன? Cyber security, cyber attack. அப்போ அதை பத்தி வந்து படிக்கணும். புரியுதா? அண்ட் பயோமெட்ரிக் ரிலேட்டடா உயிரியறிவியல் ரிலேட்டடா படிக்கிறோம். தென் பிளாக் செயின் டெக்னாலஜி அது. அதுக்கப்புறம் கிரிப்டோ கரன்சி சொன்னோம் இல்லையா? ஸோ அது வந்து ஒரு டிஜிட்டல் கரன்சி. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் எதுவுமே இருக்காது, ஆர்பிஐ தான் கண்ட்ரோல் பண்ணும். இதெல்லாம் படிக்கணும். அப்போ இதெல்லாம் யூபிஎஸ்சில சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இந்த டாபிக் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ், பொருட்களின் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு, மிஷின் லேர்னிங், ஓகே, மின்வெளி பாதுகாப்பு, சைபர் செக்யூரிட்டி, உயிரிழவியல், பயோமெட்ரிக்ஸ், பிளாக் செயின் டெக்னாலஜி, அதனால கட்டச்சங்கிலி தொழில்நுட்பம் அண்ட் கிரிப்டோ கரன்சி. இதெல்லாம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில கம்ப்யூட்டர். அடுத்தது வாங்க பயோடெக்னாலஜி. ஸோ ப்ரிலிம்ஸ்ல பயோடெக்னாலஜி உயிர் தொழில்நுட்பத்துல விவசாயம், மருத்துவம், சுற்றுச்சூழல்ல நம்ம வந்து படிக்கிறோம். அதே டாபிக் தான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க. உயிர் தொழில்நுட்பம் பயோடெக்னாலஜியோட அப்ளிகேஷன், உயிர் தொழில்நுட்பத்தோட பயன்பாடுகள் தெரிஞ்சுக்கணும். அது விவசாயத்துல, மருத்துவத்துல, என்வரன்மெண்ட் பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இதுல பிளான்ட் ஜெனடிக் இன்ஜினியரிங் சொல்லுவோம். ஸோ ரெண்டு பயிர்களை ஒண்ணு சேர்த்து புதிய பயிர்களை உருவாக்குவாங்க. பிளான்ட் ஜெனடிக் இன்ஜினியரிங், தாவர மரபு பொறியியல், அதோடைய டெக்னாலஜி சம்பந்தமான விஷயத்த தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் மரபணு மாற்று தாவரங்கள், ஜெனடிக் பிளானட். இப்போ கத்தரிக்காய் சாதாரண கத்திரிக்காய் இருக்கும், அதோடைய மரபணை மாற்றி பிடி கத்தரிக்காய் அப்படின்னு உருவாக்கும். ஸோ இதனால நிறைய நிறைய நன்மைகளும் வந்து தீமைகளும் வந்து உண்டு. அதை தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஈட்டபிள் வேக்சின்ஸ், உண்ணக்கூடிய தடுப்பூசிகள், ஓகே, அண்ட் டெர்மினேட்டர் தொழில்நுட்பம். இதெல்லாமே ஜெனடிக்கல் மாடிஃபிகேஷன், கிராப்ஸ் அதோட அப்ளிகேஷன் பயோடெக்னாலஜி தெரிஞ்சுக்கோங்க. அதுல நீங்க வந்து என்னது BT cotton, okay, golden rice, Flavr Savr, tomato, தக்காளியோட மரபணு மாற்றம், இது எல்லாத்தையும். அதுக்கப்புறம் இந்த மரபணு மாற்றப்பட்ட தாவரங்கள் மூலமா சமூகத்துல சுற்றுச்சூழல், ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் கிராப்ஸ் மூலமா சமூகத்துல சுற்றுச்சூழல்ல என்னென்ன பாதிப்புகள்லாம் உருவாகுதோ அதை பத்தி 3 பக்கத்துக்கு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். எல்லாருக்கும் ஆடியோபிளா இருக்கா? எல்லாருக்கும் சவுண்ட் ஓகேவா? அது பிரேக் ஆகுங்கிறீங்க, நான் என்ன பண்றது? வெயிட் பண்ணுங்க. Hello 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 hello, check check check, hello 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 hello. Hello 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 hello, கேக்குதுங்களா? இல்லை, கொஞ்சம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. Hello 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 hello. இப்போ ஓகேவா? இப்போ எதனால என்ன பிரச்சனைன்னு என்னால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. Audio setting. Hello hello hello, கேக்குதுங்களா? ஹலோ, கேக்குதா? Hello hello hello, ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.